இன்று நிறைய ஆன்மீக குருக்கள் பாலியல் சர்ச்சையில் சிக்கி அந்த வழக்குகளில் மாட்டிக்கொண்டுள்ளார்கள். சில பேர் இதற்காக சிறைச்சாலையும் சென்றுள்ளார்கள். அப்படி இருக்கையில் ஒரு குரு செக்ஸ் குரு என்று அழைக்கப்படுகிறார். அந்த ஆன்மீகவாதி காமத்திலிருந்துதான் கடவுளுக்கு சென்றடைய முடியும் என்று ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கிறார். யார் அந்த ஆன்மீகவாதி? அவர் எப்படி எல்லோரும் பாவம் என அழைக்கும் காமத்தை கடவுளை சென்றடையும் வழியாக சொன்னார் என்ற கருத்தை இந்த காணொலியில் பார்க்கலாம். நான் கலைச்செல்வன், இது KadhaGuru. வாருங்கள், காணொலியில் செல்லலாம்.
அரே ஓ சம்போ. ஏய், சங்கிலி கருப்பா, ஓ சாம்பா ஓ சாம்பான்னு அடிக்கடி சொல்றீங்களே, அது யாருங்க? உங்க ஒப்பாரா?
காமம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு பிரபஞ்சம் என்று பொருள். ஆனால் இந்த காமம் தற்போதைய அரசியல், பொருளாதார, சமூக உலகில் முக்கியமாக மதம், ஆன்மீக சார்ந்த விடயங்களில் இந்த காமம் ஒரு பாவச் செயலாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த காமம் என்ற சிற்றின்பத்திலிருந்து விடுதலை அடைந்தால்தான் கடவுள் என்ற பேரின்பத்தை நம்மால் உணர முடியும், அதை அடைய முடியும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இதிலிருந்து செக்ஸ் குரு என அழைக்கப்படும் Osho, அதாவது rajneesh, எவ்வாறு வேறுபடுகிறார்? அவர் கடவுளையும் காமத்தையும் எவ்வாறு ஒரே தராசில் வைத்து பார்க்கிறார்? காமம் பாவமாக ஒரு பக்கத்தில் பார்க்கப்படுகிறது, இன்னொரு பக்கத்தில் அதை புனிதமான ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே காமம் கடவுளை சென்றடையும் வழி என எவ்வாறு Osho சொன்னார் என்பதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓஷோவிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது லத்தீன் காதலருக்கு ஒரு எளிமையான தியான முறையை உங்களால் வழங்க முடியுமா, அது பற்றி சொல்ல முடியுமா என்ற கேள்வி கேட்கப்படுகிறது. அதற்கு Osho என்ன சொன்னார்? அவர் காமம் என்ற பதத்தை உபயோகப்படுத்தவில்லை, அதற்கு பதிலாக லவ் என்ற பதத்தை பயன்படுத்துகிறார். அதாவது காமம் கொள்வதற்காக ஒரு தனி அறையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த தனி அறை எந்த விதமான பிற சண்டை சச்சரவுகளால் பாதிக்கப்படாத ஒரு அறையாக இருக்க வேண்டும். மேலும் அந்த அறையில் பத்தி மணம் கமழ வேண்டும். மேலும் அந்த அறையில் மிதமான வெளிச்சம் தரக்கூடிய விளக்குகளை பயன்படுத்த வேண்டும். மதங்கள் பெரும்பாலும் காமத்தை ஒரு பாவமாக பார்க்கின்றன. அந்த பாவத்தின் மறுபிரதியாக அது மனிதர்களுக்கிடையே குற்ற உணர்ச்சியாகவும் மாறுகிறது.
இந்த குற்ற உணர்ச்சியால் அவர்கள் காமத்தை மிகவும் வேகமாக அனுபவித்து முடிக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அது அப்படி இல்லை. இது மிகவும் மெதுவான ஒரு முயற்சி. அந்த மெதுவான அந்த முயற்சிக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று தனது பதிலில் அவர் விளக்குகிறார். இந்த காதல் புரியும் விளையாட்டை வேகப்படுத்தக்கூடாது. ஆனால் அதற்கு முன் ஃபோர் பிளே என அழைக்கப்படும் முன் விளையாட்டு முக்கியமானது என்கிறார் Osho. இந்த முன் விளையாட்டு ஏன் முக்கியமானது என சொல்ல வரும் Osho, பெண்ணின் உடலானது முழுவதும் எரோட்டிக்கானது, அதாவது அது முழுவதும் காமமானது. ஆனால் ஆணின் உடல் அப்படி முழுவதும் காமத்தால் நிறைக்கப்பட்டதல்ல. அவனது இனப்பெருக்க உறுப்பு தவிர உடல் முழுவதும் காமத்தால் நிறைக்கப்பட்டது அல்ல. ஆகவே பெண்ணின் உடலை முழுவதுமாக முன் விளையாட்டு மூலம் தயார்படுத்துதல் முக்கியமான ஒன்று. அதை வேகப்படுத்தி செய்யாமல் மிதமாக இந்த வழிமுறையை மேற்கொள்வது மிகவும் நன்று என Osho சொல்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பெண் ஆணின் மேல் இயங்க வேண்டும். பெண் ஆணுக்கு கீழே இயங்க வேண்டிய மிஷனரி பொசிஷனை பயன்படுத்தாமல் இருப்பது நன்று என்கிறார். இந்த மிஷனரி பொசிஷன் இந்தியாவிற்குள் நுழைந்த மிஷனரி அமைப்புகளால் அறிமுகப்படுத்தப்பட்டதால் அது மிஷனரி பொசிஷன் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பெண் கீழேயும் ஆண் மேலேயும் இருந்து ஒரு ஃபுல்லப்ஸ் எடுப்பது போன்ற செய்கையை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிறார். பெண் மேலிருந்து இயங்கும் பொழுதுதான் அந்த பெண் மிகவும் ஆக்டிவாக, அதாவது மிகவும் வேலை செய்யும் திறனுடன் வேலை செய்வாள். ஆண் மிக கம்மியான வேலை செய்யும் திறனுடன் இருப்பார். இதனால் பெண் ஆர்கசம் அடையும் நிலை மிகவும் தாமதப்படுத்தப்படும். அதே நேரத்தில் ஆண் ஆர்கசம் அடையும் நிலை அதுவும் தாமதப்படுத்தப்படும். ஒரு நிலையில் இருவரும் ஒரே நேரத்தில் ஆர்கசம் அடையும் நிலை வரும். அந்த தருணம் இருவருக்கும் உள்ளே இருக்கும் பயாலஜிக்கல் எலக்ட்ரிசிட்டி, உயிரியல் மின்சாரம் மூலம் உணர்த்தப்படும்.
அந்த நிலையை இருவரும் உணரத் தொடங்குவார்கள் என்கிறார் Osho. அடுத்ததாக இந்த இருவரும் காம வயத்தால் உறவு கொள்ளும் விடயத்தை அவர்கள் மட்டுமல்லாது அவர்களது அந்தரங்கம் பார்த்து கொண்டே இருக்கும். அதாவது இங்கே உறவு கொள்பவர்கள் இருவரல்ல, நால்வர். அவர்களது அந்தரங்க மனதோ அல்லது இன்னொரு விடயமோ அதை பார்த்து கொண்டே இருக்கும். அந்த பார்த்து கொண்டே இருக்கும் நிலை தங்களுக்குள் ஒரு பதிவை கூட ஏற்படுத்தும் என்கிறார் Osho. இருவரும் ஒரே நேரத்தில் ஆர்கசம் அடைகிறார்கள். அதற்கு பிறகு எப்படி ஃபோர் பிளே முக்கியமானதாக இந்த தருணத்தில் இருந்ததோ அது போலவே ஆஃப்டர் பிளே என்ற தருணமும் முக்கியம். ஃபோர் பிளே அதற்கு பிறகு ஆர்கசம் அடைந்த நிலை உச்சி என்றால், ஆஃப்டர் பிளே அதற்கு பிறகும் ஒரு ஆர்கசம் வரும். அது பள்ளத்தாக்கில் இருக்கும் ஒரு ஆர்கசம் போல. ஒரு கிராஃப் நாம் போட்டால் மெது மெதுவாக ஃபோர் பிளேயிலிருந்து தொடங்கி உச்சத்தில் ஆர்கசம் அடைகிறோம். அதன் பிறகு அந்த கிராஃப் குறியீடு கீழே இறங்கி முடிவில் ஆஃப்டர் பிளேக்கு அப்புறமும் ஒரு ஆர்கசம் அடையும் நிலை உருவாகும். அதற்கு பிறகு அந்த ஆணும் பெண்ணும் பிரியக்கூடாது. அந்த நிலையை தங்களுக்குள் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஆஃப்டர் பிளே. இந்த ஆஃப்டர் பிளேயை பெரும்பாலும் யாரும் செய்வதில்லை என்ற கருத்தையும் அவர் முன்வைக்கிறார். முன்னதாக சொன்னபடி அவர்களது அந்தரங்க உள்ளுணர்வு இந்த முழு நிகழ்வையும் ஒரு சாட்சியை போல் கண்டு கொண்டே இருக்கும். அந்த சாட்சி அந்த விஷயங்களை இதில் ஈடுபடாமலே ஒரு உள்ளுணர்வு சாட்சியாக இந்த விடயங்களை பார்த்து கொண்டே இருக்கும் என்கிறார் Osho. இந்த பார்த்து கொண்டே இருக்கும் உள்ளுணர்வு தானாகவே இந்த நிகழ்வுக்கு பிறகு உங்களை ஒரு தியான நிலைக்கு அழைத்துச் செல்லும். அங்குதான் நீங்கள் கடவுளின் நிலை உணர முடியும். இதுதான் Osho சொல்லும் காமத்திலிருந்து கடவுள் நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு முக்கியமான பயிற்சி முறையாக கூட உங்களது காமத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் என சொல்கிறார் Osho. இதை நீங்கள் கேட்கும் பொழுது Osho வாழ்க்கையை மிகவும் அனுபவித்துள்ளார். அவர் கூட காம உணர்வை ஏதோ பெண்ணிடம் அனுபவித்துள்ளார், அதனால்தான் இதை இவ்வளவு தெளிவாக அவரால் உணர்ந்து பேச முடிகிறது என்று நீங்கள் எண்ணினால், ஓஷோவை வெறும் காம இச்சையை தூண்டும் ஒரு சாதாரண செக்ஸ் குருவாக பார்த்தால் நீங்கள் கூட இந்த சமூகம், இந்த மதம், இந்த பொருளாதார நிலை அனைத்தும் உருவாக்கிய ஒருவித காமத்திற்கு எதிரான ஒரு மனோபாவத்தில் மாட்டியுள்ளீர்கள் என்பது இதற்கு பொருளாகும். எல்லாவற்றையும் ஓஷோவை நாம் சாதாரணமாக கடந்துவிட முடியாது. ஏனெனில் எல்லாவற்றையும் நாம் பார்க்கும் கோணத்திற்கு மாறாக அவர் பார்க்கிறார். குறிப்பாக நாம் பார்க்கும் புத்தர் அவரின் கதையை பிணி, மூப்பு, சாவு இதை கண்டதால் மட்டுமே புத்தர் அவரது பொருள் சார்ந்த வாழ்க்கையை துறந்து ஆன்மீகம் சார்ந்த வாழ்க்கையில் அடி வைத்து பின்பு ஞானம் அடைந்தார் என்கிறோம். ஆனால் ஓஷோவின் பார்வை இதிலிருந்து முற்றிலும் மாறானது. புத்தர் என்ற மிகப்பெரிய ராஜாவின் மகன், அவருக்கு எல்லா விதமான இன்பங்களும் கொடுக்கப்படுகிறது. அவர் பார்க்காத அழகான பெண்களே இல்லை, அவர் அனுபவிக்காத காமமே இல்லை. அவர் கண்முன் ஒரு பழுத்த இலை மரத்திலிருந்து விழுவது கூட அவர் கண்களுக்கு முன் விழுந்து விடாமல் பார்த்து கொண்டார் அவரது தந்தை. இந்த அலுத்து போன வாழ்க்கையினால் என்னவோ புத்தர் அதிலிருந்து தப்பித்து ஆன்மீக வழியில் நடந்து பின்னர் ஞானமடைந்தார் என்கிறார். இந்த பார்வை ஓஷோவின் பார்வை. இது முற்றிலும் வேறு ஒரு கோணத்திலானது. அப்படிதான் அவர் காமத்தையும் பார்க்கிறார். தற்போது நாம் Osho காமத்தை எவ்வாறு பார்த்தார் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். குறிப்பாக அவர் காமம் என்ற பதத்தை பயன்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக அவர் பயன்படுத்திய சொல் லவ், அதாவது அன்பு அல்லது காதல் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். Osho கடவுளை எவ்வாறு பார்த்திருப்பார்? அதற்கு கற்பனையாக என் கையில் ஒரு ஆரஞ்சு பழம் இருக்கிறது என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். அந்த ஆரஞ்சு பழத்தின் நிறத்தை என் கண்களால் உணர முடியும். அதன் சுவையை என் நாவினால் உணர முடியும். அது ஒரு அறையில் இருப்பது கற்பனை செய்து கொண்டால் அந்த அறை முழுவதும் நிரம்பி இருக்கும் அந்த ஆரஞ்சு பழத்தின் வாசனையை என் மூக்கினால் நுகர முடியும். இப்படி வெளியில் இருக்கும் பஞ்ச பூதங்களின் விடயங்களை நமது ஐம்புலன்களால் உணர முடியும். இதற்கு பெயர் கான்சியஸ்னஸ், அதாவது உணர்வு நிலை என சொல்கிறார்கள். இந்த உணர்வு நிலைக்கு கீழே இருப்பது கனவு நிலை, ட்ரீம் ஸ்டேட். இந்த கான்சியஸ்னஸில் இருப்பது போன்று நமது கனவு நிலை இருப்பது இல்லை. அங்கே காலம், வெளி அனைத்தும் சில மாறுபாடுகளுடன் இருக்கும். இந்த கனவு நிலைக்கு கீழே இருப்பது அன்கான்சியஸ் நிலை. இந்த அன்கான்சியஸ் நிலையை நமக்கு புரிவதில்லை. நாம் முழுவதுமாக ஆழ்ந்த உறக்கத்திற்குள் ஆழ்ந்து விடுகிறோம். ஆனால் தியான முறையில் நுழையும் பொழுது இந்த அன்கான்சியஸ் நிலைக்கும் கீழ் இருக்கும் இலைகளை தொட்டு உணர முடியும். அதன் கீழே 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 செல்ல செல்ல நாம் ஒருவித சூப்பர் கான்சியஸ் நிலைக்கு செல்ல முடியும். அந்த சூப்பர் கான்சியஸ் என்ற உணர்வு நிலையை கடவுள் என்ற பதத்தோடு கூட ஒப்பிடலாம். குறிப்பாக Osho சொல்வதும் இந்த கடவுள் நிலைதான். இந்த கடவுள் நிலைதான் நமது காம செயல்பாடுகளுக்கு பிறகு அடையும் ஒரு தியான நிலையின் மூலம் அனைவராலும் உணர முடியும் என்று Osho குறிப்பிடுகிறார். Osho ஒரு எழுத்தாளர் அல்ல, Osho ஒரு சொற்பொழிவாளர். அவரை ஆன்மீகவாதியோ அல்லது ஆசிரியர் என்றோ சொன்னால் அவரே ஒத்துக்கொள்ள மாட்டார். அவர் பேசிய வார்த்தைகள் வெவ்வேறு தருணங்களில் அது தொகுக்கப்பட்டு புத்தகங்களாக தற்போது நம் கைகளில் தவழ்கிறது. அவர் அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது புத்தகங்களுக்கு மேலே அவரது பேச்சுக்கள், சொற்பொழிவுகள் தொகுக்கப்பட்டு நமது கைகளில் புத்தகங்களாக இப்போது இருக்கிறது. ஆனால் அதில் ஒரே ஒரு புத்தகம்தான் காமத்திலிருந்து கடவுளுக்கு. ஆனால் அதே ஒரே ஒரு புத்தகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு அவரை காம இச்சையை தூண்டும் ஒரு செக்ஸ் குருவாக நாம் கருத்தில் கொண்டால் அவரை ஒரு சின்ன பெட்டிக்குள் அடைப்பதை போன்று. ஆனால் அவர் பெயரைப் போல ஓஷியானிக், அதாவது ஒரு பெருங்கடலின் அனுபவத்தை தருபவர். இன்னும் அதிகமாக சொன்னால் அவர் ஒரு பிரபஞ்ச அனுபவத்தை அவரது சொற்பொழிவுகளில் நிகழ்த்து கொண்டிருந்தார். அதை நாம் இப்போது புத்தகங்களாகவும் யூடியூப் வீடியோக்களாகவும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொலியை ஒரு லைக் செய்து இந்த சேனலை ஆதரியுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி இந்த வீடியோ மற்றும் காணொலிக்கான ஆதரவை தாருங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.